மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சதுனால பாண்டில் கையெழுத்து போட்டாங்க. சிந்தாமணி நினச்ச மாதிரியே meena சிந்தாமணி கிட்ட மாட்டிக்கிட்டா. சிந்தாமணி கிட்ட இருந்து meena தப்பிச்சிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனாவுக்கு ஆர்டர் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பாண்டில் கையெழுத்து போட்டாங்க இல்லையா, அந்த பாண்டில் தான் 50,000 ரூபா வாங்கினதா சொல்லி கையெழுத்து போட்டாங்க. ஆனால் மீனாவுக்கு கிடச்சதே 25,000 ரூபா. மீதி 25,000 மண்டபத்தை மேனேஜர் வச்சுக்கிட்டாரு. சிந்தாமணி வந்து பாண்டை கையில் வச்சுக்கிட்டா. அந்த பாண்டில் என்ன இருக்குன்னா, நீங்கள் மணவரையை ஒழுங்காக செய்யலை, அதாவது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா மொத்த பணத்தையும் நீங்கள் திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளே எழுதியிருப்பாங்க. அதை படிக்காமல் மீனாவும் கையெழுத்து போட்டுட்டு வீட்டில் வந்துட்டு எனக்கு 2 லட்சம் ஆர்டர் கிடச்சிருச்சு, 2 லட்சம் ஆர்டர் கிடச்சிருச்சுன்னு குதிச்சிட்ருப்பா. அதே மாதிரி மண்டபத்துலேயும் டெக்கரேஷன் பண்ணிவிடுவா. ஆனால் சிந்தாமணி ஆட்கள் டெக்கரேஷன் சரியாக பண்ணாமல் டெக்கரேஷனில் கோட்டை விட்டுருவாங்க. இதனால meena ரொம்ப டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் கத்தி விட்டுருவா. எல்லாருமே வேலையை விட்டு போயிடுவாங்க. மீனாவுக்கு மண்டபத்தை மேனேஜர் கூப்பிட்டு, எனக்கெல்லாம் தெரியாதுங்க, நீங்கள் தானே டெக்கரேஷன் இப்படி பண்ணிட்டீங்க, 2 லட்சத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எங்கிட்ட அவ்வளோ பணமெல்லாம் இல்லைங்க, இருங்க முத்துக்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு முத்துவுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான். அப்போ muthu நேராக வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு, பாண்டு கூட படித்து பார்க்க தெரியாமல் தான் நீ கையெழுத்து போடுவியா, என்ன நீ அறிவாளின்னு நினச்சேன், ஆனால் என்னை விட நீ முட்டாளாக இருக்கிற, நீ இப்படிப்பட்ட பொம்பளையை கட்டிக்கிட்டேன்னு நான் ரொம்ப அசிங்கப்படுறேன் அப்படின்னு vijaya முன்னாடியே திட்ட meena ரொம்ப தலைகுனிஞ்சு போயிடுவா. ஏங்க 2 லட்சத்துக்காக என்னை இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு வீட்டை விட்டு போகலான்னு நினைக்கும் போது muthu இருந்துக்கிட்டு, ஆர்டர் நம்மளுக்கு கிடைச்சா மட்டும் பத்தாது, அது எப்படி பண்ணணும் என்னங்கிற அறிவு வேணும். நீ ஒரு தடவை மிஸ்டேக் பண்ணலாம், ஆனால் ஒவ்வொரு தடவையும் மிஸ்டேக் பண்ணினா என்ன ஆகுறது, இந்த 2 லட்சத்தை நான் இன்னைக்கு கொடுத்துட்றேன், இன்னொரு தடவை வேறு மண்டபத்தில் இதேமாரி பண்ணிட்டீன்னா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை meena அப்படின்னு சொன்ன உடனே vijaya இருந்துக்கிட்டேன், நல்லா கேள்றா, இதுக்கு தான் இவளையெல்லாம் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடாத ஆடாதேன்னு நான் சொல்கிறேன், ஆனால் என் பேச்சு எங்கடா கேட்குற நீயே அப்படின்னு சொன்னேன். சரிம்மா இப்போயாவது நான் உன் பேச்சை கேட்குறேன் அப்படின்னு உடனே மீனாவுக்கு annamalai சப்போர்ட் பண்ணுவார். muthu, வாழ்க்கையில் பிரச்சனை வரத்தாண்டா செய்யும், அதை நம்ம தாண்டா ஃபேஸ் பண்ணணும், ஏதோ ஒரு தடவை பிரச்சனை நடந்துருச்சு அதனால் விட்டு குர்றா, 2 லட்சம் தானே எப்படியோ கடை வாங்கி கட்டு, அடுத்த ஆர்டரில் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு annamalai முத்துக்கிட்ட பேச. அப்போ தான் meena, மாமா விடுங்க விடுங்க, அவர் எனக்கு திட்டிட்டாரு, நான் எதுவும் கவலைப்படலை, நான் இங்கேயே இருந்து அடுத்த ஆர்டர் சரி பண்ணிடுறேன் மாமா அப்படின்னு சொல்ல, ஆத்தியாடா muthu நீ இவ்வளோ திட்டியுமே ஆனால் meena பொறுமையாக பதில் சொல்கிறா, இந்த மாதிரி பொண்ணு உனக்கு கிடச்சதுக்கு நீ சந்தோஷப்படணும், சரி எப்படியோ 2 லட்சத்தை ரெடி பண்ணு அப்படிங்கும்போது 2 லட்சத்தை ரெடி பண்ணி சிந்தாமணிகிட்ட muthu கொடுக்க போவான். அதுக்கு சிந்தாமணி இருந்துக்கிட்டு, உன் பொண்டாட்டியை வர சொல்லு, இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா இல்லையா, அதுக்கு 2 லட்சம் பத்தாது, வட்டி சேர்த்து 50,000 ரூபா கொடுக்க சொல்லு அப்படின்னு உடனே meena டென்ஷன் ஆகி, இங்கே பாருங்க சிந்தாமணி, இந்த மண்டபம் உங்கள் சொந்தக்காரங்களுது, எங்களுடைய ஆட்கள்லாம் கரெக்டாக தான் பண்ணி வச்சுருந்தாங்க, ஆனால் இடையில பூந்து யாரோ தான் இந்த மாதிரி மணவரையை பிச்சு போட்டிருக்கிறாங்க, மொத்தத்தில் உங்கள் ஆளுகள் தான் எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், நீங்கள் ஆர்டர் எடுப்பீங்க இல்லையா, அந்த ஆர்டர் எல்லாமே நான் இனிமேல் எடுக்கிறேன், எடுத்து உங்களை இந்த தொழிலிருந்தே ஓட விட போகிறேன் அப்படின்னு meena சவால் விடுவா. அதுக்கு சிந்தாமணி இருந்துக்கிட்டு, முடிஞ்சால் பண்ணி பாருடி, எங்கிட்ட பணம் பலம் ஆள் பலம் எல்லாமே இருக்குது, நீ சாதாரண இந்த டிரைவர் வச்சு என்னை என்னடி பண்ணுவ அப்படின்னு கேட்டதுக்கு muthu இருந்துக்கிட்டு, நான் சாதாரண டிரைவர் தான், ஆனால் என் பொண்டாட்டி திறமையான ஆள், இந்த ஒரு இதில் பாண்டில் கையெழுத்து போட்டு ஏமாந்துருக்கலாம், ஆனால் அடுத்த வர்ற ஆர்டர்லையெல்லாம் நானும் கலந்துக்க போகிறேன். meena நான் உன்னை திட்டிட்டுன்னு கவலைப்படாதடி, இந்த சிந்தாமணினால தான் இத்தனை பிரச்சனையும் ஆச்சுன்னு எனக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்குது. சாரி meena, என்னை மன்னிச்சுக்கோ. இங்கே பாருங்க சிந்தாமணி, இத்தனை நாளாக என் மனைவியோடு தான் நீங்கள் போட்டியாக இருந்தீங்க, இனிமேல் நானும் சேர்ந்துக்கிட்டேன் உங்களை இந்த பிஸ்னஸ்லேருந்தே துரத்த போகிறேன். அது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த டெக்கரேஷன் ஆர்டர் பண்ண போகிறோம், போட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே vijaya இருந்துக்கிட்டு, எதுக்குடா இந்த மாதிரியெல்லாம் நீ போய் பேசிட்டு வந்திருக்கிற, அவன் நினச்சான் உன்னுங்க ரெண்டு பேர்த்தையும் அழிச்சிருவாங்கடா, சிந்தாமணியை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சிந்தாமணியை ஏற்றி விடுவா. அவள் பணபலம் படைச்சவா, நீ என்ன நினச்சிக்கிட்ட muthu, நீயே கடனை வாங்கி கார் ஓட்டிகிட்டு இருக்கிற, நீ இதில் வேற இவ கூட சேர்ந்துட்டு பூ டெக்கரேஷன் பண்ண போறியா? சிந்தாமணியோட பவர் தெரியாமல் அவகிட்ட நீ மோதிட்ட, ரெண்டு பேரும் இந்த ஃபீல்டிலிருந்து ஒளிஞ்சு தான் போக போகிறீங்க அப்படின்னு vijaya சொல்கிறான். annamalai இருந்துக்கிட்டு, vijaya கம்முன்னு இருக்க மாட்டியா, சிந்தாமணி உன் டான்ஸ் கிளாஸ்க்கு வர்றதுனால அவளுக்கே சப்போர்ட் பண்ணுறியா? muthu இருந்துக்கிட்டு, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, meena கண்டிப்பாக ஜெயிப்பா.